ஹலோ சில்ட்ரன், நம்ம இன்னைக்கு ஒரு திருக்குறள் பார்க்க போகிறோம். அடுத்த திருக்குறள் என்னது? அழகாக சொல்லணும். அறிவுடைமையிலிருந்து சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எங்க சொல்லுங்க? சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஐம்பொறிகள் இருக்குது இல்லையா? ஐம்பொறிகள் என்னது? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதனாலெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காந்தி சொன்னது மாதிரி தான், தீயவை கேட்காதே, தீயவையை பேசாதே. அந்த மாதிரி அந்த தீமை இந்த ஐம்பொறிகளினால் நம்மிடம் வந்து அடையாமல் தடுத்து நிறுத்தக்கூடியது எது அப்படின்னா குழந்தைகளே, அது நம்மளோட அறிவு தான். எங்கே சொல்லுங்க, புரிஞ்சுதா? இப்போ சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. ஓ, இதை இசையாகவும் பாடலாம். சென்ற விடத்தாற் செலவிடா தீதொறி நன்றின் பால் உய்ப்பது அறிவு. நன்றி. மீண்டும் அடுத்த திருக்குறளோடு சந்திக்கிறேன்.